இப்போ புதுசாக ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, சனிக்கிழமை மட்டும் வேலை செய்கிற மாதிரி. ஆனால் நம்மளை பொறுத்தவரை நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கில்லை, ஞாயிற்றுக்கிழமையும் நமக்கில்லை என்று சொல்லத்தக்க அளவுக்கு மக்களுக்கான பணியில், மக்களுக்கான போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கூடிய இயக்கம் செங்கொடி இயக்கம் என்பதை நான் இங்கே பெருமையோடு குறிப்பிட விரும்புகிறேன். 365 நாளும் வேலை செய்தாலும் நமக்கு ஓய்வில்லை, ஒளிச்சல் இல்லை. மக்களுடைய பிரச்சனைகள் என்பது அப்படி மலை போல் குவிந்து கிடக்கிறது. ஆகவே கடந்த ஏறத்தாழ 33 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தில், தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து பிரிவு பழங்குடி மக்களையும் ஒன்றிணைப்பதில் ஒரு மாபெரும் சாதனையை தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கம் நிகழ்த்தி காட்டி இருக்கிறது என்பதை இங்கே பெருமையோடு குறிப்பிட விரும்புகிறேன். ஆதிவாசி மக்கள் மத்தியில் ஏராளமான பல நூற்றுக்கணக்கான அமைப்புகள் தமிழகத்திலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் 37 பிரிவு மக்களையும் ஒருங்கிணைக்கிற ஒரே ஒரு சங்கம் இருக்கிறது என்று சொன்னால் அது நம்முடைய தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கம் மட்டும்தான் என்பதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள் மத்தியில் ஒற்றுமையை உருவாக்குவதிலும் அனைத்து பிரிவு பழங்குடி மக்களுடைய பிரச்சனைகளிலும் அனைவரையும் போராட்டத்தில் ஈடுபடுத்தக்கூடிய ஒரு இயக்கமாக தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கம் தமிழகத்திலே செயல்பட்டு வந்திருக்கிறது. இனிமேலும் அப்படி செயல்படும் என்பதை இந்த நேரத்திலே நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். வன உரிமை சட்டம் 2006 என்பது இடதுசாரிகள், குறிப்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இங்கே மேடையிலே வீற்றிருக்கிற மகத்தான தலைவர் தோழர் பிருந்தா காரத் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த காலத்திலேதான் இந்த சட்டம் என்பது பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டத்தை உருவாக்குவதிலும் வடிவமைப்பதிலும் மிக முக்கியமான பங்கை வகித்தவர் நம்முடைய அருமை தலைவர் தோழர் பிருந்தா காரத் அவர்கள். ஆனால் ஏறத்தாழ 17 ஆண்டுகள் ஆனதற்கு பிறகும் இன்னமும் இந்த சட்டம் இந்தியாவில், தமிழகத்தில் முழுமையாக அமுல்படுத்தப்படவில்லை. 17 ஆண்டுகளுக்கு பிறகும் தமிழ்நாட்டில் வெறும் 15,500 குடும்பங்களுக்கு மட்டுமே வன உரிமை பட்டா என்பது வழங்கப்பட்டிருக்க இருக்கிறது என்பதிலிருந்தே தமிழ்நாட்டில் இந்த சட்டம் எவ்வளவு அலட்சியமாக ஆளுகிறவர்களால் கையாளப்பட்டிருக்கிறது என்பதற்கு அது ஒரு மிகச்சிறந்த உதாரணம். வெறும் 15,000 பேத்துக்கு தான் இதுவரைக்குமே பட்டா கொடுத்திருக்காங்க. ஒழுங்காக இந்த 17 ஆண்டு காலத்தில் முறையாக இந்த சட்டத்தை அமல்படுத்தி இருந்தால் தமிழ்நாட்டில் உள்ள இந்த சட்டத்தின் மூலமாக பலன் பெற வேண்டிய அனைத்து ஆதிவாசி மக்கள் குடும்பங்களுக்குமே பட்டாவை கொடுத்து முடித்திருக்க முடியும். ஆனால் அதிகார வர்க்கத்தினுடைய அலட்சியம் காரணமாகவும் ஆட்சியாளர்களுடைய பொறுப்பின்மை காரணமாகவும் இந்த சட்டம் என்பது கிடப்பிலே போடப்பட்ட காரணத்தினால் இன்றைக்கு வரைக்கும் இந்த சட்டத்தினுடைய பலன் மக்களுக்கு கிடைக்காமல் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆகவே தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாடு அரசாங்கம் பழங்குடி மக்களுக்கு பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நில உரிமையும் வன உரிமையும் வழங்கக்கூடிய இந்த மிக முக்கியமான சட்டத்தை அமுல்படுத்துவதில் ஒரு ஆக்கப்பூர்வமான தலையீட்டை தமிழ்நாடு அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக பழங்குடியினர் நலத்துறை இதிலே விசேஷ கவனம் செலுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஏறத்தாழ 33,000 மனுக்கள் தமிழ்நாடு அரசாங்கத்திடம் வந்திருக்கிறது. வன உரிமை கோரி, நில உரிமை கோரி 33,000 மனுக்கள் இந்த ஆண்டு ஜூலை மாதம் 31ஆம் தேதி வரை வந்திருக்கிறது. அதிலே பாதிக்கு பாதிதான் பட்டா வழங்கப்பட்டிருக்கிறது. ஏறத்தாழ 12,000க்கு மேற்பட்ட மனுக்கள் தமிழ்நாடு அரசு அதிகாரிகளால் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. எந்த விதமான விசாரணையும் இல்லாமல், சட்டத்துக்கு விரோதமான முறையில், கிராம சபையினுடைய ஒப்புதல் இல்லாமல் தமிழகத்திலே 12,000 மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. ஆகவே இந்த மாநாட்டின் வாயிலாக தமிழ்நாடு அரசாங்கத்தை நான் வற்புறுத்த விரும்புவது, ஒரு குறிப்பிட்ட கால வரையறையை தீர்மானித்து இதற்கென்று அனைத்து மலைப்பகுதிகளிலேயும் சிறப்பு குழுக்களை அமைத்து வன உரிமை சட்டத்தின் மூலமாக பலன் பெற வேண்டிய அனைத்து குடும்பங்களுக்கும் நிலப்பட்டாவும் வனப்பட்டாவும் வழங்குவதற்குரிய நடவடிக்கையை தமிழ்நாடு அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இரண்டாவது, நாடு முழுவதுமே ஆதிவாசி மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் ஆண்டுதோறும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. தமிழகமும் அதற்கு விதிவிலக்கல்ல. ஆதிவாசி பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமைகள், ஆதிவாசி மக்கள் மீது மற்ற சமுதாயத்தை சார்ந்தவர்களால் இழைக்கப்படக்கூடிய தாக்குதல்கள், வன்கொடுமைகள் என்பது இந்திய நாடு முழுவதும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலேயும் இத்தகைய கொடுமைகள் என்பது அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இத்தகைய கொடுமைகளை எல்லாம் தடுக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் பட்டியல் சாதியினர் மற்றும் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் 1989 என்பது உருவாக்கப்பட்டது. பிறகு அந்த சட்டம் போதுமானதாக இல்லை என்று சொல்லி 2018ஆம் ஆண்டு திருத்த சட்டம் என்பது நிறைவேற்றப்பட்டது. அது 89ஆம் ஆண்டு சட்டமாக இருந்தாலும் சரி, 18ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய திருத்த சட்டமாக இருந்தாலும் சரி, எத்தனை சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டாலும் பட்டியல் சாதியினர் பழங்குடி மக்கள் மீதான வன்கொடுமைகள் குறைவில்லாமல் நடந்து கொண்டிருப்பது என்பது ஆட்சியாளர்கள் வெட்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆகவே சட்டங்கள் நல்ல சட்டங்களாக இருந்தாலும் அந்த சட்டத்தை அமல்படுத்துகிற இடத்தில் காவல்துறையும் அதிகார வர்க்கமும் தான் இருக்கிறது. ஆதிவாசி மக்களுக்கு ஆதரவான, பட்டியல் சாதி மக்களுக்கு ஆதரவான இந்த சட்டத்தை அமல்படுத்துவதில் அதிகார வர்க்கம் மிகுந்த அலட்சிய போக்கோடு நடந்து கொண்டிருக்கிறது. வழக்கு பதிவு செய்வதற்கே பெரும் போராட்டத்தை நடத்த வேண்டியிருக்கிறது. பதிவு செய்யப்பட்ட வழக்கை நடத்துவதற்கு பெரும் போராட்டத்தை நடத்த வேண்டியிருக்கிறது. குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுத் தருவதற்கு பல்லாண்டு காலம் நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டிகளில் ஏறி இறங்க வேண்டிய கட்டாயம் என்பது ஏற்படுகிறது. இத்தனைக்கும் அந்த சட்டத்தில், இந்த சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட வழக்குகளை விசாரிப்பதற்கென்று மாவட்டம் தோறும் சிறப்பு நீதிமன்றங்களை அமைக்க வேண்டும் என்று சட்டம் சொன்னாலும் தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் சிறப்பு நீதிமன்றங்கள் என்பது அமைக்கப்படவில்லை. 4 மாவட்டங்கள் 5 மாவட்டங்கள் சேர்ந்துதான் ஒரு சிறப்பு நீதிமன்றம் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. இதன் விளைவாக 10 ஆண்டுகள், 20 ஆண்டுகள், 25 ஆண்டு காலம் இந்த வழக்கை, பதிவு செய்யப்பட்ட வழக்கை நடத்துவதற்கும் குற்றவாளிகளுக்கு தண்டனையை பெற்றுத் தருவதற்கும் காத்திருக்க வேண்டிய அவல நிலையிலேதான் ஆதிவாசி மக்களும் பட்டியல் சாதி மக்கள் வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே மிகுந்த வருத்தத்தோடு குறிப்பிட விரும்புகிறேன். ஆகவே தமிழ்நாடு அரசாங்கத்தை இந்த மாநாட்டு வாயிலாக நான் வற்புறுத்த விரும்புவது, எந்தெந்த மாவட்டத்திலெல்லாம் பட்டியல் சாதியினர் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் தனி நீதிமன்றங்கள் அமைக்கப்படாமல் இருக்கிறதோ அத்தனை இடங்களிலும் தனி மாவட்ட அளவில் தனி நீதிமன்றங்கள் அமைப்பதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் முன்வர வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். மூன்றாவது மிக முக்கியமான விஷயம், இந்த தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல் ஆகிய 3 மாவட்டங்களில் மலை புலையர் மக்கள் இருக்கிறார்கள். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கம் எடுத்த தீவிரமான முயற்சியினுடைய விளைவாக 2013ஆம் ஆண்டு அப்போதைய பழங்குடியினர் ஆராய்ச்சி மையத்தினுடைய இயக்குநராக இருந்த இயக்குனர் திரு மகேஸ்வரன் அவர்கள், டாக்டர் மகேஸ்வரன் அவர்கள் ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஒவ்வொரு குடியிருப்புக்கும் சென்று நேரடியாக ஆய்வு செய்து இந்த 3 மாவட்டத்தில் மலைகளில் இருக்கக்கூடிய புலையரின மக்கள் அவர்கள் மலை புலையன் இனத்தை சார்ந்தவர்கள், புலையன் வேறு மலை புலையன் வேறு, ஆகவே மலை புலையன் இன மக்களை பழங்குடி பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்கிற பரிந்துரையை 2013ஆம் ஆண்டு வழங்கினார். ஆனால் அப்போதிருந்த அதிமுக அரசாங்கம் அதை பற்றி அந்த பரிந்துரையை அப்படியே கிடப்பிலே போட்டுவிட்டது. பிறகு ஜெயலலிதா அவர்கள் 2016ஆம் ஆண்டு வந்ததற்கு பிறகும் தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கத்தின் சார்பில் தொடர்ந்து நாம் வற்புறுத்தினோம். அப்போதும் அவர்கள் அதை மத்திய அரசுக்கு அனுப்பவில்லை. கடைசியாக இப்போது கடந்த 7/10/2026 அன்று ஏறத்தாழ ஒரு வருடத்திற்கு முன்பாக இப்போது இருக்கக்கூடிய பழங்குடியினர் நலத்துறை செயலாளர் லட்சுமி பிரியா IAS அவர்கள் மத்திய அரசுக்கு இதை அனுப்பியிருக்கிறார். கொடுமை என்னன்னா, தவறான முகவரிக்கு அந்த பரிந்துரை என்பது அனுப்பப்பட்டிருக்கிறது. வழக்கமாக பட்டியல் சாதி பழங்குடி பட்டியலில் ஒரு பிரிவை சேர்க்க வேண்டும் என்றால் மாநில அரசாங்கங்கள் பரிந்துரை செய்ய வேண்டியது இந்திய பதிவாளர் துறைக்குத்தான் அனுப்ப வேண்டும். இது பாலபாடம். ஆனால் ஒரு IAS அதிகாரி, இப்போது இருக்கக்கூடிய பழங்குடியினர் நலத்துறை செயலாளர் இந்திய பதிவாளர் துறைக்கு அனுப்புவதற்கு பதிலாக அந்த பரிந்துரையை பழங்குடியினர் நல அமைச்சகத்துக்கு அனுப்பியிருக்கிறார்.
முதல்ல தவறான முகவரிக்கு அந்த பரிந்துரை போயிருக்கிறது என்பது ஒன்று. இரண்டாவது நான் சொல்ல விரும்புவது, அந்த பரிந்துரையே தவறானது. ஏற்கனவே புலையன் என்பது எஸ்சி பட்டியலிலே இருக்கிறது. கேரளாவில் எஸ்சி பட்டியலில் இருக்கிறது, தமிழ்நாட்டில் எஸ்சி பட்டியலில் இருக்கிறது. புலையன் என்கிற இனம் இந்தியாவில் எங்கேயுமே பழங்குடி பட்டியலில் கிடையாது. ஆகவேதான் ஊட்டி பழங்குடி ஆராய்ச்சி மையத்துடைய இயக்குனர் மகேஸ்வரன் அவர்கள் இவர்கள் புலையன் அல்ல, மலை புலையன் என்று தெளிவாக அந்த பரிந்துரையை குறிப்பிட்டார். ஆனால் இப்போது தமிழ்நாடு அரசின் சார்பில் அனுப்பப்பட்டுள்ள அந்த பரிந்துரையில் எஸ்சி பட்டியலில் உள்ள புலையன் இனத்தை எஸ்டி பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று ஒரு தவறான பரிந்துரையை தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பில் அனுப்பப்பட்டிருக்கிறது என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கவனத்துக்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன். இது இரண்டாவது மிகப்பெரிய தவறு. ஏற்கனவே மலைப்புலையன் கேரள மாநிலத்தில் பழங்குடி பட்டியலில் இருக்கிறது. இந்த மக்கள் வசிப்பதெல்லாம் கேரள மாநிலத்துடைய பார்டரை ஒட்டித்தான் வசிக்கிறார்கள். அது கோவையாக இருந்தாலும் திருப்பூராக இருந்தாலும் கொடைக்கானல் மலைப்பகுதியாக இருந்தாலும் இன்றைக்கும் அங்கே கொள்வினை கொடுப்பனை உட்பட வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே புலையனுக்கும் மலைப்புலையனுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாட்டை பற்றி கவலைப்படாமல் தமிழ்நாடு அரசாங்கத்துடைய செயலாளர் தவறான ஒரு பரிந்துரையை மத்திய அரசுக்கு அனுப்பியிருக்கிறார் என்பது இரண்டாவது மிகப்பெரிய தவறு. மூன்றாவது, இந்த பரிந்துரை அனுப்பி ஏறத்தாழ ஒரு வருட காலம் ஆகிவிட்டது. இந்த ஒரு வருட காலத்தில் தமிழ்நாடு அரசின் சார்பில் எந்த விதமான நினைவூட்டல் கடிதம் கூட மத்திய அரசாங்கத்துக்கு அனுப்பப்படவில்லை. ஒருவேளை நினைவூட்டல் கடிதம் அனுப்புவது என்று அரசாங்கம் முடிவெடுத்திருந்தால் நான் சொன்ன இந்த தவறுகள் எல்லாம் அதிகாரிகளால் கண்டறியப்பட்டிருக்கும். ஆகவே இது ஆதிவாசி மக்கள் பிரச்சனை தானே என்கிற அலட்சியத்தினுடைய விளைவாகத்தான் தவறான முகவரிக்கு அனுப்பப்பட்டிருப்பதும் தவறான பரிந்துரையை அனுப்பியிருப்பதும். ஆகவே நீங்கள் பரிந்துரை செய்தும் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை என்பதை தமிழ்நாடு அரசுக்கும் பழங்குடியினர் நலத்துறை செயலாளருடைய கவனத்துக்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன். இந்த தவறு உடனடியாக சரி செய்யப்பட வேண்டும். முறையாக இந்திய பதிவாளர் துறைக்கு அனுப்புவதும் மலை புலையன் என்கிற இனத்தைத்தான் நாங்கள் பழங்குடி பட்டியலில் சேர்க்க சொல்லுகிறோமே தவிர புலையன் இனத்தை பழங்குடி பட்டியலில் சேர்க்க சொல்லி தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கம் கோரவில்லை. புலையன் வேறு, மலைப்புலையன் வேறு. மலையில் வசிக்கக்கூடிய மலைப்புலையன் மக்களைத்தான் பழங்குடி பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்பதுதான் அப்போது ஆய்வாளர்களுக்கு கொடுத்த உத்தரவும் ஆய்வாளர்களுடைய பரிந்துரையும். இந்த அடிப்படையை புரிந்து கொள்ளாமல் அலட்சியமாக அதிகாரிகள் செயல்பட்டிருப்பது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. இந்த தவறு என்பது தவறை சரி செய்வதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் உடனடியாக முன்வர வேண்டும். ஏனென்று சொன்னால் ஏற்கனவே 76க்கு முன்பாக அவர்கள் பழங்குடி பட்டியலில் இருந்தார்கள். எவன் சொன்னான்னு தெரியல, 76ல எஸ்சியை கொண்டு வந்தான். இப்ப ஆய்வு பண்ணி திரும்ப எஸ்டி தான் என்று சொல்லி பழங்குடியின ஆராய்ச்சி மையமே சொன்னதற்கு பிறகும் ஏறத்தாழ 12 ஆண்டு காலமாக அந்த மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை அவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். பட்டியலில் சேர்க்கப்படாத காரணத்தினால் ஒரு தலைமுறையே உயர்கல்விக்கு செல்ல முடியாமல், அரசு வேலைக்கு செல்ல முடியாமல் மிகவும் பின்தங்கிய நிலையிலேயே இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஏற்பட்ட இந்த தவறை சரி செய்வதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் முன்வர வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் காலத்திலாவது மலைப்புலையரிடம் பழங்குடி பட்டியலில் சேர்க்கப்பட்டது என்கிற நிலைமையை உருவாக்கக்கூடிய வகையில் தமிழ்நாடு அரசாங்கம் செயல்பட வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.